தொடர் பிணி அப்படிங்கிறத தெரியாம நம்ம கிடைத்த இந்த ஒரு வாய்ப்பை சந்தோஷமா அமைத்துக்கணும் அப்படிங்கிற பேருல பொன்பொருளை தேடி அலைந்து கொண்டிருந்தோம். ஏதோ ஒரு காலகட்டத்தில் எந்த ஜென்மாவில் செய்த புண்ணியமோ தெரியலை, இறைவனோட அருட்பார்வையின் காரணமாக சிவபெருமானை பற்றி தெரிந்து கொண்டு அவரை தேட வேண்டும் என்ற அந்த ஒரு உள்ளுணர்வின் காரணமாக இன்று சிவபெருமானை வழிபட்டு கொண்டிருக்கின்றோம் என்றால் அதற்கு இறைவனுடைய முழு கருணையும் இருப்பதனால் மட்டுமே சாத்தியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இறைவனுக்கு நம் மீது அதீத பாசம், அதாவது ஒரு அக்கறை அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆத்மா மீது உள்ள அக்கறை. பலாயிரம் கோடி பேர் பல கோடி ஜீவராசிகள் வாழ்கின்ற இந்த பூமியிலே பிறப்பை அறுக்கக்கூடிய தலைவன் நமக்கு அவரை பற்றிய எண்ணத்தை உண்டாக்கி இருக்கிறார் என்றால் கண்டிப்பா அது அவருடைய கருணை அப்படிங்கறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இதை பத்தி எதுவுமே தெரியாத கூட்டத்தோட கூட்டமா நம்ம சுத்திக்கிட்டு இருந்திருப்போம். நம்மளுக்கும் தெரிஞ்சிருக்காது, நம்மை சுற்றி இருந்தவர்களுக்கும் தெரிஞ்சிருக்காது. இந்த பிறப்பு இறப்பு அப்படிங்கிறது பெரிய பிணி. இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபட வேண்டும். அதற்கு அந்த பிறப்பை கொடுக்கின்ற இறைவனால் மட்டுமே அதை அறுக்க முடியும் அப்படிங்கிற அந்த சிந்தனை இல்லாம இந்த சிவபெருமானோட முழுமையான கருணையை உணர்ந்து கொள்ள முடியாம நாமும் சுற்றிக்கிட்டு இருந்திருப்போம். அது மாதிரியான கூட்டத்தில் தான் நாமும் இருந்திருப்போம். ஆனா நம்மளை மட்டும் இறைவன் தேர்ந்தெடுத்து, நம்மை மட்டும் தேர்ந்தெடுத்து நம் மனதுக்குள்ள வந்து இந்த பிறப்பு இறப்பு பற்றிய அல்லது அந்த பிணி பற்றிய ஒரு உணர்வை ஏற்படுத்தி இதிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உண்டாக்கி இருக்கிறார் அப்படின்னா அது இறைவனுக்கு நம் மீது உள்ள அக்கறையைத்தான் காட்டுகிறது அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சு செயல்படணும். எத்தனை பிறவி எடுத்தோமோ தெரியாது, சித்தம் தெளிந்தால் தெரியும். எத்தனை பிறவி எடுக்க போறோமோ தெரியாது. ஆனா நம்ம மனசுல உறுதியா இருக்க வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா, அப்பா போதுமையா இந்த பிறவி பிணி அப்படிங்கிறது, எப்படியாவது உன் பாதத்தில் என்னை சேர்த்துக்கொள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம்தான். இனி பிறப்பு அப்படிங்கிறதே வேண்டாம் அப்படிங்கிற அந்த எண்ணமானது ஒவ்வொருவர் மனதிற்குள்ளும் வந்துவிட்டது. அது வருவதற்கு காரணம் சிவபெருமானே அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும் அல்லவா? அதைத்தான் எப்பொழுதுமே நன்றியுடன் நினைத்து பாருங்கள், அவருக்கு நன்றி கூறுங்கள் அப்படின்ட்டு நம்ம குறிப்பிடுவது. காரணம் பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே மூல முதல்வன் அப்படிங்கிறது நம்ம சிவபெருமானை வந்து சொல்லுவோம். அதை பத்தி தெரியாதவங்களோடயே நம்ம சுத்திக்கிட்டு இருந்ததோடு இல்லாம இன்னும் சொல்ல போனா நெருப்புல போட்டு அழிக்கக்கூடிய இந்த உடல் உண்மையானது, இந்த உடல் தான் நான் என்று நினைத்து கொண்டு பலவிதமான பிரச்சனைகளில் சிக்கிக்கொண்டு கர்வம் கொண்டு ஆணவம் கொண்டு தலைகணம் கொண்டு ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிக்கொண்டு இறைவன் இருப்பதவே மறுத்து கொண்டு மறந்து கொண்டு இருந்த நமக்குள் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கி ஏதோ ஒரு சூழ்நிலையில் உனக்கு மேலுள்ள அந்த அதீத சக்தியை உணர்ந்து கொள், அதற்கும் உனக்கும் தொடர்பு உண்டு. அந்த தொடர்பை உணர்ந்து கொண்டால் நீ யார் என்பதை உணர்ந்து கொள்ளலாம். நீ யார் என்பதை உணர்ந்து கொண்டால் அந்த பிறப்பறுக்கக்கூடிய நிலையை அறிந்து கொள்ளலாம் என்று ஞானியர்கள் கூறும் பொழுது அதை உதாசீனப்படுத்தாமல் அதை ஏற்றுக்கொண்டு அதன் வழியிலே நடப்பதற்கு முற்படுகின்றோம் என்றாலும் அது சிவபெருமானின் கருணை இருந்தால் மட்டுமே நடைபெறக்கூடியது. வெந்து அழியக்கூடிய உடலெல்லாம் உண்மை என்று நினைத்து அதன் பின்னாலே அது ஏற்படுத்துகின்ற ஆசா பாசங்களுக்கு ஆட்பட்டு சிற்றின்பங்களிலே திளைத்திருக்கும் பொழுது கிடைக்கின்ற சுகத்தை விட இறைவனை நினைத்து சிவபெருமானை நினைத்து அமைதியாக அமர்ந்திருக்கும் போது கிடைக்கின்ற பேரின்பம் அப்படிங்கிறது மிக உயர்ந்ததுன்னு அனுபவிப்பவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதை சொல்லாலோ ஏதோ ஒரு செயலாலோ விளக்க முடியாது. அதை அனுபவிக்க வேண்டும், அவரவரே அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லாமே உண்மை என நம்பிதானே நம்ம அழிந்து கொண்டிருக்கின்றோம். பார்ப்பவை எல்லாம் உண்மை என்று எதிர்பாலினத்தின் மீது எப்பொழுதுமே ஒரு ஈர்ப்பு, அந்த மாயையிலே சிக்கிக்கொண்டு தவித்துக் கொண்டிருக்கின்றோம். அது உண்மையான இன்பம் என்று. அதுவல்ல உண்மையான இன்பம், அதை தாண்டி உன்னுள்ளே இருக்கிறது பேரின்பம். அதை அனுபவின்னு மகான்கள் சொல்லும் போதும் கூட அதை நம் மனது ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. அந்த வயோதிக பருவம் வரும்போது மட்டும்தான் பல உணர்தலின் காரணமாக, ஏன்னா சொந்த பந்தம் அக்கம் பக்கம் நண்பர்கள் எல்லா வகையிலையும் பார்க்கும் பொழுது யாருமே நம்முடன் வரப்போவதில்லை அப்படிங்கிறத தெரிந்த பின்பு, இந்த உடலும் நம்முடன் வரப்போவதில்லை என்று தெரிந்த பின்பு, அந்த ரகசியத்தை தெரிந்த பின்புதான் வேகம் எடுக்கிறது நமது தேடுதலின் வேட்டை. அனுபவத்தை சேகரித்துக் கொள்ளுங்கள், சித்தத்தில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். சின்ன சின்ன செயல்களில் ஆன்மீக செயல்களில் ஈடுபட்டு அதை எல்லாம் பதிவுகளாக மாற்றும் பொழுது கண்டிப்பா இப்பிறவி இல்லைனாலும் ஏதோ ஒரு